எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உக்கிரம் பெறும் உச்ச செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பகவான் ரத்தத்திற்கு காரகமாக இருக்கிறார். தைரியத்திற்கு, வேகத்திற்கு, ஆற்றல் அதிகமாக இருந்தாலும் கூட ஒரு வேகம் வேண்டும். செவ்வாய் உச்சம் பெறும் போது ஒரு உச்ச ஆற்றலை தருவார். வீரத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. எப்போதெல்லாம் செவ்வாய் பகவான் உச்ச பலனை தருகிறாரோ அப்போது உச்சபட்ச ஆற்றலை தரக்கூடிய அமைப்பு. இந்த உக்கிரம் பெறக்கூடிய என்ற அந்த வார்த்தையின் மூலமாக அந்த உக்கிரத்தினுடைய பலனை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எப்படி ஏற்று அதிலே முயற்சி செய்து மாபெரும் வெற்றியை பெறுவது என்பதை பற்றிய பதிவுதான் இது. மகர ராசியிலே இரண்டு கிரகங்கள் இரு நிலை பெறும். ஒன்று செவ்வாய் தளபதி என்று சொல்லக்கூடிய, அதாவது ஒருவருடைய வாழ்க்கையிலே செவ்வாய் சிறப்பாக அமைந்துவிட்டால் வாழ்க்கை அருமையாக அமையும், திருமண வாழ்க்கையும் அருமையாக அமையும். அந்த திருமண வாழ்க்கை அருமையாக அமைந்துவிட்டால் தைரியத்திற்கு குறைவே இல்லாமல் எதையும் தைரியத்தோடு சிந்தித்து செயல்பட்டு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் மகர ராசியிலே உச்சம் பெறுவார். மகர ராசிக்கு எப்போதெல்லாம் செவ்வாய் வருகிறாரோ, மகர ராசி மண்டலத்தை கடக்கிறாரோ அப்போதெல்லாம் செவ்வாய் அவருடைய உச்ச பலனை தருவார். உங்களுடைய சுய ஜாதகத்திலே செவ்வாய் சில சமயங்களிலே நீச்சம் பெற்றோ அல்லது சரியான நிலைகளில் இல்லாமல் செவ்வாய் ராகு இணைவு இது போன்ற நிலைகள் இருந்தாலும் கூட நிகழும் வான வீதியில், அதாவது கோல்சார பலன், கோச்சாரம் என்று சொல்லுவோம் அல்லவா, அதிலே செவ்வாய் பகவான் மகர ராசியில் சூரியனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், செவ்வாயினுடைய அவிட்ட நட்சத்திரம் என்று மூன்று நட்சத்திரங்கள் வழியாக இந்த மகர ராசி மண்டலத்தை கடக்கும் போது அற்புதமான பலனை தருவார். தைரிய குறைபாடு என்பது நீங்கும். திருமண வாழ்விலே ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால் அதை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு அற்புதம் நிகழும். இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சிக்கு முன்பு தனுசு ராசியிலே செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பது இருந்தது. அதை பற்றிய பதிவும் தந்திருந்தேன். அப்போது திருமண உறவு, காதல் உறவு எதையும் பேசித்து தீர்த்து கொள்வதற்கு, சாதித்துக் கொள்வதற்கு ஒரு அற்புதம் என்றெல்லாம் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அந்த செவ்வாய் பகவான் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐந்தாம் தேதி மகர ராசிக்குள் உச்சம் அடைகிறார். உச்சம் அடையக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு தைரியத்தை தருவார். நிதானத்தோடு, நிதானம் என்றால் சோம்பேறியாக இருப்பதல்ல, ஒரு வேகம் இருக்க வேண்டும். அதிலே அறிவோடு ஒரு வேகத்தை தரக்கூடிய அமைப்பு, அதுதான் வீரம் என்பார்கள். வெறும் வீரம் மட்டுமல்ல, அந்த வீரத்தோடு விவேகமும் சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு.
இங்கு பாசிட்டிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த ஸ்தானம் சார்ந்த பலத்தில் செவ்வாய் தரக்கூடிய அந்த பலம் என்பது இருக்கிறது அல்லவா, அந்த ஸ்தானத்திலே அற்புதமான பலம் பெற்றுவிடக்கூடிய நிலையில மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் நீங்கள் பெற முடியும். வெற்றி தைரியம் இருந்தாலே மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தருகிறது. ஒரு நாற்பது நாட்கள் ஐந்து பிப்ரவரி துவங்கி பதினாலு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மகர ராசி மண்டலத்தை கடப்பதற்கு செவ்வாய் எடுத்துக்கொள்வார். செவ்வாய் உச்சபட்ச பலனை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. பொது பலன்களை எப்படி தருகிறது என்பது பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருப்பதன் மூலமாக அவ்வப்போது சிறு சிறு கிரக நிகழ்வுகள் கூட ஏற்படுத்தக்கூடிய அனுகூலத்தை பற்றியும் அதிலிருந்து எப்படி ஒரு நற்பலனை பெறுவது என்பதை பற்றியும் பதிவுகளை தந்து கொண்டிருக்கின்றேன். சிம்மராசி அன்பர்களே, இந்த செவ்வாயினுடைய உச்ச பெயர்ச்சி, உக்ர பெயர்ச்சி உண்மையிலேயே அதிகப்படியான ஆற்றலை யாருக்கு தரும் என்றால் சிம்மராசி அன்பர்களுக்கு தான். காரணம், சிம்ம ராசியினுடைய அதிபதி சூரியன். சூரியன் தன்னுடைய கட்டுப்பாட்டில் எல்லா கிரகங்களையும் சாதாரணமாக வைத்திருக்கிறது என்பது இயற்கையின் விதி. ஆனால் இந்த சமயத்தில் முழுமையாக மற்ற கிரகத்தினுடைய பலன்களையும், முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் சனி பகவானினுடைய அந்த பூரண ஏழாம் இடத்து கண்டகசனி பலன்களை எல்லாம் இப்போது முழுவதுமாக உங்களுடைய ராசிநாதன் மறைத்து மிகப்பெரிய அற்புதத்தை உங்களுக்கு தருகிறார். சனி பகவான் தரக்கூடிய ஆற்றல், இந்த செவ்வாய் பகவான் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு என்பது பிப்ரவரி ஐந்து முதல் மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த நாற்பது நாட்கள் மாக மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த மாக மாதத்தில் தினந்தோறும் அதிகாலையிலே எழுந்து உங்களுடைய இல்லத்து நீரிலேயே ஒரு சிட்டிகை அளவு ஒரு உப்பு அல்லது ஒரு உப்பு கல்லை போட்டு குளிக்கும் போது மாக ஸ்நானம், புனித நீர்நிலைகளிலே நீராடிய புண்ணியம் உங்களை வந்து சேரும். தடைகள் எல்லாம் உடைபடும். திருமண தடைகள் எல்லாம் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் விலகி திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு சிம்மராசி அன்பர்களுக்கும், சிம்மராசி அன்பர்களே உங்களுடைய இல்லத்திலே தடைபட்டிருந்த திருமணம் நடப்பதற்கும் வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்கிறது. இப்போது உங்களுக்கு உக்கிரம் என்பது நிச்சயமாக இருக்கும். உக்கிரம் பெறக்கூடிய உச்ச செவ்வாய், இது ஆற்றல் அற்புதம்தான். எதை அழிக்கும் என்றால் உங்களுடைய கடனை அழிக்கும், உங்களுடைய எதிரிகளை அழிக்கும். உங்களுடைய ஆற்றலின் மூலமாக உடல் நல கோளாறுகள் ஏதேனும் இருந்தால் அதிலிருந்து வெளிவருவதற்கான வழிவகைகளை இந்த பெயர்ச்சி என்பது தரும்.
நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் ஒரு உற்சாகம் என்பது உங்களுக்கு இருக்கும். வெற்றிக்கான வழி செவ்வாய் ஆறாம் இடத்துல பெயர்ச்சி. இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரை செவ்வாய் ஒரு கேந்திரத்திற்கும் ஒரு திரிகோணத்திற்கும் அதிபதி, நான்காம் இடத்திற்கும் அதிபதி, ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதி. ஆகையினாலே உங்களுடைய சுகங்கள், லக்ஸரி, நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஆடம்பர வசதிகள், உங்களுடைய பாக்கியம், உங்களுடைய தந்தை, இவர்களுடைய சிறப்பு எல்லாம் இந்த செவ்வாயை வைத்தமையும். இந்த செவ்வாய் ஆறாம் நிலையிலே வந்து உச்சம் பெறக்கூடிய நிலை. எப்போதும் சிம்மராசிக்கு செவ்வாய் ஆறாம் நிலையில் தான் உச்சம் பெறக்கூடியது. ஒவ்வொரு வருடமும் இது நடக்கும். இப்போது மிகப்பெரிய சிறப்பு என்ன என்றால், உங்களுடைய ஒரு விஷயத்திலே நேர்மையோடு நீங்கள் நடந்து கொள்ளும் போது உங்களுடைய பர்சனாலிட்டி மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிடும், புகழை பெற்றுவிடும். உங்களுடைய ஆற்றலுக்கு முன்பாக நிற்க ஆளில்லை என்று தான் இருக்கும். எப்படி இருந்தாலும் கூட சில விஷயங்களிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எது என்றால், ஒரு உற்சாக இன்மை என்பது உங்களுக்கு வரக்கூடாது. எவ்வளவு பணி செய்தாலும், எந்த வேலையை நீங்கள் எடுத்துக்கொண்டு செய்தாலும் கூட உங்களுடைய விடாமுயற்சி, சின்சியர் எஃபர்ட்ஸ் என்று சொல்வார்கள் அல்லவா, கடமை தவறாத முயற்சி என்றாலும் கூட அதற்கு ஒரு அங்கீகாரம் இல்லை என்று சில நேரம் மட்டும் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் கூட உங்களுடைய அந்த கடின உழைப்பிற்கு மிகப்பெரிய பாராட்டு பத்திரம் நிச்சயம் கிடைக்கக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலைகள் தருகின்றன. உங்களுடைய மூத்தோர், வேலை என்றால் உங்களுடைய சீனியர் மேலதிகாரிகள், அரசு ஆட்சி அரசு பணி என்றால் உங்களுக்கு மேலதிகாரிகள் அல்லது மந்திரிகள் கூட உங்களுடைய சேவையை கண்டு பாராட்டக்கூடிய நிலை வரும், வெற்றி வரும். இவற்றின் காரணமாக உங்களுக்கு ஒரு தன லாபம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் வருவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. இந்த நாற்பது நாட்களும் நீண்ட நெடுந்தூர பயணங்கள் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக அமைகிறது. இதிலே உடல் சோர்வு என்பது இருக்கும். இரவு நேரங்களிலே நீங்கள் வாகனத்தை இயக்குவதை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய வாகனங்களை நீங்களே ஓட்டுகிறீர்கள், செல்ஃப் டிரிவன் வெஹிக்கிள்ஸ் வைத்திருக்கிறீர்கள் என்றால் இந்த நாற்பது நாட்கள் உற்சாக மிகுதியாலோ அல்லது ஏதேனும் வேலை பலுவின் காரணமாகவோ வேகமாக ஓட்டுவதை தவிர்ப்பது மிக நல்லது. இருந்தாலும் கூட பயணங்கள் மூலமாக வெற்றி என்பது இருக்கும். இந்த காலகட்டத்தில் அரசு தேர்வு அல்லது அரசு வேலைக்கான தேர்வு வெற்றியை தரும். மாணவர்களாக இருந்து அடுத்த கல்வி நிலைக்காக ஏதேனும் தேர்வு எழுதுகிறீர்கள் என்றால் நிச்சயமாக உயர்கல்வி நிறுவனங்கள் ஐஐடி, ஐஐஎம் என்று எதை எங்கு படித்தால் மிக உயர்வான ஒரு வாழ்வு அமையும் என்று நினைக்கிறீர்களோ அதற்கான அமைப்பு என்பது நிச்சயமாக இருக்கும். வெற்றி, தடைகளை தாண்டி ஒரு வெற்றி என்பது இருக்கும். ஆனால் திருமண உறவுகளிலே வீட்டிலே சற்று பேச்சிலே கவனமாக இருக்க வேண்டும்.
கழுவின மீனில் நழுவின மீனாக சண்டை சச்சரவுகளிலே இருந்து விடுங்கள். இதுவே வெற்றிக்கான வழி. தொடர்ந்து உங்களால் இயன்ற தானங்களை செய்வது சிறப்பாக இருக்கும். உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுடைய ஏதேனும் விழா என்று செல்கிறீர்கள் என்றால் அங்கு காப்பர் செம்பு பாத்திரங்களை வாங்கி பரிசாக தருவது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு தரும். நிச்சயமாக கடன் கழியக்கூடிய அமைப்பு, கடன் அழியும். உங்களுக்கு இப்போது ஆற்றல் அதிகமாக இருக்கும். அதனால் அடுத்தவர் மீது ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்ற எண்ணம் கூட தோன்றும். இல்லை என்றால் உங்கள் மீது யாரும் ஆதிக்கம் செலுத்தக்கூடாது என்ற எண்ணமும் தோன்றும். இரண்டுமே தவறு. நீங்கள் ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என நினைத்தாலோ அல்லது யாரேனும் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள் என்று தவறாக நினைத்து கொண்டாலும் இரண்டும் வெற்றிக்கான வழிகளில் தடைகளை ஏற்படுத்திவிடும். இப்போது எதிரிகளே இல்லை என்றாலும் கூட சிம்ம ராசியின் மனநிலை எப்படி அமையும் என்றால், ஒரு எதிரியை உருவாக்கி அவனோடு போராடுவோம். ஏனென்றால் நாம் போராடி வெற்றி பெற வேண்டும், சும்மா வெற்றி வரக்கூடாது என்ற எண்ணம் தோன்றும். அது போன்ற விபரீத சிந்தனைகளிலே ஈடுபடாதீர்கள். இப்போது ஸ்டார்ட் அப், புதிய நிறுவனங்களை துவங்குவதற்கு முயற்சி செய்தால் அதற்கான ஆற்றல் அதற்கான ஆற்றல் தேவை பணம் நிச்சயமாக வெற்றிகரமாக உங்களுக்கு வந்து சேரும். பணம் தேடி வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இப்போது இந்த செவ்வாயினுடைய இந்த உச்ச பெயர்ச்சியின் காரணமாக புதிதாக ஏதேனும் விஷயத்தை துவங்க வேண்டும் என்று யோசித்தால் அதற்கான திட்டத்திற்கு வடிவத்தை தரக்கூடிய அமைப்பு ஏற்படும். உங்களுக்கு வெற்றி மேலும் குவிய வேண்டும் என்றால் நல்ல ஒரு குருவினுடைய, பெரியவரினுடைய, இல்லத்து முதியவர்கள் அல்லது பெரியவர்களுடைய அட்வைஸ், அவர்களுடைய ஆலோசனை கேட்டு செய்யும் போது வெற்றி நிச்சயம் அமையும். தொடர்ந்து பக்தி, தெய்வ பக்தி என்பது உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு என்பது ஏற்றத்தையும் முன்னேற்றத்தை நோக்கிய மாற்றத்தையும் தரும். குடும்ப வாழ்க்கையிலே கவனமாக இருங்கள் என்று சொல்லிவிட்டேன். யாரோடும் அதிகமாக வாக்குவாதங்களை செய்வதோ அக்ரெசிவ் எடுத்தெறிந்து பேசுவதோ தவிர்ப்பது நல்லது. குடும்பத்திலே ஏதேனும் சிறு சிறு விஷயத்திற்கு கூட நன்றாக இருக்கிறது, குட், சூப்பர், thank you என்று சொல்லி பாருங்கள். இது வெற்றியை மேலும் பிரகாசமாக்கக்கூடிய, இல்லத்திலே நிம்மதியை தரக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். மாபெரும் வெற்றியை தரும் செவ்வாயினுடைய இந்த பெயர்ச்சி என்பது மிக அற்புதமாக இருக்கிறது. தினந்தோறும் அதிகாலையிலே சூரியன் எழுவதற்கு முன்பாக எழுந்து சூரியனுக்கு அர்க்கியம் செய்யும் போது, சூரிய வணக்கம் செய்யும் போது அற்புதங்கள் நிகழும். எனது அன்பு நேயர்களே, சிம்மராசி அன்பர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து நான் பதிவிடும் வீடியோக்கள் உங்களை உடனடியாக வந்து சேரும்படியாக நோட்டிபிகேஷனை ஆன் செய்து வையுங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் சிம்ம ராசியில இருப்பின் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.